வணக்கம் dpk talks. Super singer 10ல் second finalist ஆக செலக்ட் ஆகிருக்கவங்க தான் vaishnavi அவங்க. இவங்களை பற்றி தெரியாத சில தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். vaishnavi அவங்க தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் தான் பிறந்திருக்காங்க. vaishnavi அவங்க பிறந்தப்பவே அவங்க எஸ்பிபி அவர்களோட ஆசீர்வாதம் பெற்றவங்களாக இருக்காங்க. இவங்க ஸ்கூல் படிப்பை தெலுங்கானாவில் இருக்க ஹார்வர்ட் பப்ளிக் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. குழந்தையிலிருந்தே முறைப்படி இசைகளை கற்றுக்கொண்டு பல இசை நிகழ்ச்சிகள்லையுமே இவங்க கலந்துருக்காங்க. இவங்க சூப்பர் சிங்கர் சீனியருக்கு முன்னாடியே சூப்பர் சிங்கர் ஜூனியர் 7 கண்டஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க. சூப்பர் சிங்கர் ஜூனியர் 7ல் இவங்களால ஃபைனல் வரைக்கும் வர முடியல. ஆனாலுமே இவங்க தெலுங்கு சைடில் ஜொலிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். தெலுங்கு இந்தியன் ஐடல்ன்ற ஒரு ஷோவில் இவங்க பாடியிருக்காங்க. அங்கே தமன், கார்த்தி எல்லோருமே இவங்களை புகழ்ந்திருக்காங்க. இதே போல் அங்கே சூப்பர் ஸ்டாராக இருக்கிற சிரஞ்சீவி, பாலையா எல்லாருமே இவங்களோட சாங்ஸை கேட்டு புகழ்ந்திருக்காங்க. vaishnavi அவங்கள பொறுத்த வரைக்கும் 3 மொழிகளில் சினிமாக்களில் பாடியிருக்காங்க. தமிழ், ஹிந்தி, தெலுங்குன்னு இந்த 3 மொழியிலுமே இவங்க பாடியிருக்காங்க. லைகர், குட் ஃபாதர், பீமலு இந்த திரைப்படங்கள்லாம் இவங்க பிளேபேக் சிங்கராக பாடியிருக்காங்க. இதே போல் ஹனி லவ்ன்ற ஒரு வீடியோ ஆல்பமும் இவங்க பாடியிருக்காங்க. இந்த சூப்பர் சிங்கர் 10ல் அவங்க vaishnavi அவங்க வெற்றி பெற dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை vaishnavi அவங்களுக்கு தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.